எங்களது அக்ரி மற்றும் அனைத்து தொழில் வர்த்தக சங்கத்தின் சார்பாக ஒரு பொது பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டுள்ளோம். தெரு நாய்களால் மக்கள் படுகின்ற அவதி, தெருநாய் தொல்லைகளால் மக்கள் பெரும் பிரச்சனைக்கு உள்ளாகிறார்கள் என்பது அனைவருக்கும் மிக நன்றாக தெரியும். தெரு நாய்கள், சொறி சிரங்குகளால் பாதிக்கப்பட்ட நாய்கள், ரேபீஸ் வியாதிக்கு உட்பட்ட வெறி நாய்கள், இவைகளெல்லாம் கூட்டம் கூட்டமாக தெருக்களிலே திரிகின்றன. ஏன் மருத்துவமனைகள், மருத்துவமனைகளில் உள்ள வார்டுகள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சந்தைகள் போன்ற பல இடங்களில் அவைகள் சுற்றி திரிகின்றன. அவைகளுக்குள் குரைத்து கொண்டே விரட்டுவதும் மக்களை விரட்டுவதும் அன்றாட காட்சிகளாகிவிட்டன. இருசக்கர வாகனங்களில் செல்கின்றவர்களும் தெருக்களில் நடந்து செல்கின்றவர்களும், குறிப்பாக குழந்தைகளும் பெண்களும் வயோதிகர்களும் தெருக்களில் இப்படி நாய் கூட்டத்தை பார்த்து விட்டாலே உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் செல்ல வேண்டியது இருக்கின்றது. இப்படி தெருநாய்கள் விரட்டி வருகின்ற பொழுது நாய்க்கடிக்கு உள்ளாகிறவர்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறார்கள். சென்ற ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, தமிழகத்தில் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் சுமார் ஐந்து லட்சம் பேர்கள் என்றும், அவர்களில் ரேபீஸ் நோய்க்கு உட்பட்டு மரணமடைந்தவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் என்பதையும் அறிகின்ற பொழுது மிக வருத்தமாக இருக்கின்றது. அவர்களுக்கு மருத்துவமனையில் ரேபிஸ் தடுப்பூசி போட்டாலும் கூட மரணம் ஏற்பட்டு விடுகின்றது. அப்படியே குணமடைந்தாலும் கூட அதன் பின் விளைவுகள் அவர்களை வாழ்நாள் முழுவதும் பாதிப்படைய செய்கின்றது. தெருநாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் செய்கின்றார்கள், வரவேற்கத்தக்கது. இதனால் தெருநாய்களின் பெருக்கம் குறையும் ஓரளவுக்கு என்பது உண்மை. ஆனால் கருத்தடை ஆபரேஷனுக்காக பிடித்து செல்லப்படும் தெருநாய்களை ஆபரேஷன் முடிந்த பிறகு எங்கிருந்து பிடித்து சென்றார்களோ அங்கேயே கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். கருத்தடை ஆபரேஷனால் நாய்கள் விரட்டுவதையும் கடிப்பதையும் கண்டிப்பாக தடுக்கவே முடியாது. அது மட்டுமல்ல, சற்று வித்தியாசமாக உடையணிந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளை நாய்களை விரட்டுகின்ற காட்சிகளை நாம் தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேல் தெருநாய்கள் சுற்றி திரிவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது மதுரையில் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊர்களிலும் இந்த நிலைதான். தெருநாய் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். Ease of living is their fundamental right. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமது மாண்பு முதலமைச்சர் உயர் மு க ஸ்டாலின் அவர்கள் கைவிடப்பட்ட, காயமடைந்த, ஊனமுற்ற, வயதான நாய்களுக்காக எழுபத்தி இரண்டு காப்பகங்கள் தமிழகத்தில் அமைக்கப்படும் என அறிவித்திருப்பது சற்று ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. இந்த நடவடிக்கையை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அக்ரி மற்றும் அனைத்து தொழில் வர்த்தக சங்கத்தின் சார்பாக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். கைவிடப்பட்ட என்றால் திருநாய்கள் அனைத்துமே கைவிடப்பட்ட நாய்கள்தான். எனவே திருநாய்கள் அனைத்தையுமே பிடித்து சென்று அவைகளுக்கு கால்நடை மருத்துவ வசதி வழங்கக்கூடிய காப்பகங்களை ஏற்படுத்தி நிரந்தரமாக அவைகளை அங்கே அடைத்து வைத்து பாதுகாக்க வேண்டும். இது திருநாய்களுக்கும் பாதுகாப்பு என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தெருக்களிலே தெருநாய்கள் சுற்றி திரிகின்ற பொழுது அவைகள் கல்லெறிக்கு உட்படுகின்றன. பெரிய வாகனங்கள், குறிப்பாக லாரிகள் வரும்பொழுது பல நாய்கள் அதிலே அடிபட்டு இறந்து விடுகின்றன அல்லது காயமடைகின்றன. எனவே தெருநாய்களின் பாதுகாப்பு கருதியும் கண்டிப்பாக காப்பகங்களிலே மட்டும்தான் தெருநாய்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை உண்டாக்க வேண்டும். தெருநாய்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கினால் மக்கள் நிம்மதி அடைவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். தமிழகத்திலே சுற்றுலா வளர்ச்சி பெறும், வணிகமும் வளர்ச்சி பெறும். வணக்கம்.